Hi, hello, வணக்கம். நான் உங்கள் பிரவீன், VISTA ACADEMY ஈரோட்ல இருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கொடுத்துருப்போம். அதாவது இன்னைக்கு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி கொடுத்துருப்போம். என்ன அதோட கண்டென்ட் கொடுத்துருப்போம்னா, TNPSC group ஃபோருக்கு what is the preparation strategy, ஓகேவா, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது. ஏன்னா இப்போது புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அவ்வளோதான் ஆச்சு, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தயாராகக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் இந்த ஷார்ட் பீரியடில் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன நம்ம டாபிக் கொடுக்குறோம் அப்படின்னா, TNPSC group ஃபோரோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜினா ஒன்றும் கிடையாது, என்னென்ன படிக்கிறது, எங்கெங்க இருந்து படிக்கிறது. சிலர் சொல்லுவாங்க இந்த புக்ஸை பாருங்க, சிலர் சொல்லுவாங்க அந்த அகாடமி புக் வாங்கி படிங்க, அது இதுன்னு. பட் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, VISTA ACADEMY சார்பாக பியூரா நாங்கள் சொல்றது ஸ்கூல் புக்ஸை தயவு செஞ்சு திரும்ப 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 சொல்கிறோம். இப்போ எங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் கேட்பாங்க. நாங்கள் மெட்டீரியலும் கொடுக்குறோம், இல்லைன்னு சொல்ல. பட் நாங்கள் சொல்றது எங்கள் மெட்டீரியல் மட்டும் வச்சும் படிக்காதீங்க தயவு செஞ்சு, ப்ளஸ் ஸ்கூல் புக்ஸை கையில் வச்சுக்கோங்கன்றத சொல்கிறோம். இது எதுக்கு சார் சொல்கிறோம், எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கான விஷயங்கள் புரியும். ஸோ ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, கடைசியாக நடந்த TNPSC group four எக்ஸாமில் தமிழில் கேட்கப்பட்ட கேள்விகள், ஓகேங்களா, தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம், கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்கேருந்து வந்திருக்கு? ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுங்களா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. அது என்ன சார் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்? மொத்தமா தொண்ணூத்தி ஏழு கேள்விகள், தொண்ணூத்தி ஏழு கேள்விகள் ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் அடுத்தது சொல்றேன், இன்னும் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல உங்களுக்கு தெரியும். அடுத்தது மேக்ஸ். மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு கேள்விகள்.
ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஸ்கூல் புக்ஸ்னா அப்படியே ஸ்கூல் புக்ல இருந்து கேட்க முடியாது மேக்ஸ்ல, பட் அதோட கான்செப்ட் ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு கேள்விகள் அட்டன் பண்ணலாம். ஸ்கூல் பேக் புக், அந்த புக் பேக்ல இருக்கிற நம்ம சம்ஸஸ் பார்த்துருந்தோம்னா, அந்த மாடல்ஸை பார்த்துருந்தோம்னா கண்டென்ட் வைஸ் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா TNPSCல மேக்ஸ் மட்டும் எப்பயுமே இருபத்தஞ்சு கேள்வி கேட்குற இடத்துல இந்த தடவை எவ்வளோ இருபத்தி ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க லாஸ்ட் டைம். இது வந்து நூறு கேள்விகள் கேட்கப்படும் தமிழ்ல. மேக்ஸ்ல லாஸ்ட் டைம் எப்படி இருபத்தஞ்சு கேட்கறது இருபத்தி ஏழு கேட்டிருக்காங்க. அடுத்தது ஜிகே. ஜிகேல பார்த்தீங்கன்னா மொத்தமாக கேட்கக்கூடிய கேள்விகள் எழுபத்தி ஐந்து. ஆனால் லாஸ்ட் டைம் இங்கே இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சுனா இருபத்தி ஏழு, ரெண்டு கொஸ்டின் அங்கே எக்ஸ்ட்ரா போனதுனால இங்கே ரெண்டு கொஸ்டினை குறைச்சி எழுபத்தி மூணு ஆக்கிட்டாங்க. இந்த எழுபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் போயிடும். ப்ளஸ் மீதி எவ்வளோ இருக்கு? அறுபத்தி மூணு. இந்த அறுபத்தி மூணு கேள்விகள்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கேள்விகள் எங்க இருந்து எடுக்கப்பட்டிருக்கு? ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்ஸ், அதாவது உங்களுக்கு இங்க மெயினா எழுதியே போடுறேன், TNPSC குரூப் ஃபோர் வந்து ஸ்கூல் புக்ஸை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்றது தான் இந்த மெயின் டாபிக்கே. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ஜிகேல கரண்ட் அஃபேர்ஸ் அது பத்து கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். அண்டு ஜென்ரல் சயின்ஸில், அதாவது I mean history, polity, I N M, biology, physics, chemistry எல்லாமே சேர்த்து அறுபத்தி மூணு கேள்வியில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கேள்வி வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படியே டோட்டல் பண்ணி பாருங்கள், நைன்டி செவன் கேள்வி எங்கள் தமிழ்லேருந்து, அண்டு ஒரு இருபத்தி மூணு கேள்வி ஃப்ரம் மேக்ஸ்லேருந்து, அண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து. ஸோ ஏழு மூணா பத்து, பத்து மூணா பதிமூணு, பத்து பன்னெண்டு, நூற்றி எழுபத்தி மூணு கேள்விகள். எதை படித்தா மட்டும் அட்டன் பண்ணலாம்? ஸ்கூல் புக்ஸை பார்த்தா மட்டும் மட்டுமே போதும். நூற்றி எழுபத்தி மூணு கேள்வி. அட விடப்பா, நூற்றி எழுபது நூற்றி எழுபதுனே வச்சுக்கப்பா. அப்போ கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கேள்வி நம்ம அட்டன் பண்ணோம் அப்படின்னா we are eligible or not to get a posting in group four. School புக்ஸை கலெக்ட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஸ்கூல் புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கிறது மட்டுமே தாராளமாக இந்த குரூப் ஃபோருக்கு போதுமானது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், சரி சரி இப்போ நான் ஸ்கூல் புக் வாங்கி வீட்டில் உட்காந்து படிச்சுக்கலாமா? திரும்ப சொல்கிறேன், ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் பக்கத்தில் இருக்க அகாடமியோ, ஓகேவா, இல்லை what ever it maybe, நம்ம VISTA அகாடமிலேயே இப்போ குரூப் ஃபோருக்குன்னே மட்டும், ஏன்னா குரூப் ஃபோர் தான் லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய முடியும். ஏன்னா இப்போ இதை வந்து ஷார்ட் பீரியட்ல கிளியர் பண்ணி போஸ்டிங்கே வாங்கலாம். Comparatively group two, two A, group ஒன்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஒரு தவமாக உட்காந்து இதை படித்தோம், இதை மட்டும் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக வந்து போஸ்டிங் அடிக்கலாம்.
குரூப் ஃபோரில். ஸோ VISTA அகாடமியில் இப்போ அதுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நாங்களும் தனியாக மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக எங்கள் மெட்டீரியல் யூஸ்ஃபுல் இல்லைன்னு நான் சொல்ல வரல. எங்கள் மெட்டீரியலும் வாங்குங்க, பட் தயவு செஞ்சு ஸ்கூல் புக்ஸை கையில் வைங்க. ஸ்கூல் புக்ஸுன்றது ரொம்ப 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 முக்கியம். இப்போ நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், என் மெட்டீரியல் நான் வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு திடீர்னு இருந்தால் இப்போ சிலபஸ் மாற்றிட்டாங்க, நான் எப்படி இப்போ அடுத்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் அதே மெட்டீரியல் கொடுக்க முடியும்? அப்போ எது நம்ம கையில் இருந்தால் சேஃபு? ஸ்கூல் புக்ஸ் தான். இப்போ நம்ம டீம் வந்து இப்போ ஃபுல்லாக உட்காந்து எல்லாம் ரீஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, புதுசாக இப்போ சிலபஸ் மாற்றினதுனால. அதனால நாங்களே என்ன பண்ணுறோம், இங்கே வரவங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா அவங்களே வெளியே வாங்க சொல்கிறோம். அது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ தயவு செஞ்சு ஸ்கூல் புக்ஸ் வாங்க. ஸ்கூல் புக்ஸ் வாங்கி படித்தாலே கிட்டத்தட்ட you are eligible to attend one seventy questions. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது என்னென்னலாம் பார்க்கலாம், எங்கெங்க என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, ஃபிசிக்ஸில் என்ன பார்க்கணும், தமிழில் என்ன பார்க்கணும், மேக்ஸில் என்ன பார்க்கணும் அப்படின்றத பற்றின டீட்டெயில் தான் பார்க்கலாம். ம் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? எவ்வளோ கேள்விகள் ஸ்கூல் புக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, மேக்ஸில் எவ்வளோ கேட்டிருந்தாங்க, தமிழ் எவ்வளோ கேட்டிருந்தாங்க, அண்டு ஜெனரல் சயின்ஸில் எவ்வளோ கேட்டிருந்தாங்கன்றதை பார்த்தோம். இப்போ மெயினாக அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபார் தமிழ். அதாவது தமிழ் எங்கேருந்து சார் படிக்கிறது? நீங்கள் சொல்லிட்டீங்க ஸ்கூல் புக்ஸை வாங்கி படிக்க சொல்லி சொல்லிட்டீங்க, பட் தமிழ் வந்து நாங்கள் எங்கேருந்து படிக்கிறது? தமிழுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வாங்க வேண்டியது, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது எதுல இருந்துன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய போத்து புதுசு, அதாவது நியூ அண்டு ஓல்டு புக்ஸ் ரெண்டுமே கையில் இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது சிறப்பு தமிழ். சிறப்பு தமிழில் பதினொன்றாவது பன்னெண்டாவதோட ஓல்டு அண்டு நியூ புக்ஸ் கையில் இருக்கணும். அதில் முக்கியமானது மட்டும் படித்தால் போதும். எதில்? சிறப்பு தமிழில் பதினொன்று பன்னெண்டாவதுல இருக்கக்கூடிய ஓல்டு அண்ட் நியூ புக்ஸை வாங்கி முக்கியமானது மட்டும் பார்த்தா போதும். ஸோ டோட்டலாக தமிழுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஒன்று ரெண்டு சாரி ஒன்று ரெண்டு மூணு வேலை. என்ன அந்த மூணு வேலைனா, ஒன்று இது, இன்னொன்று இது, இன்னொன்று இது. New book, old book and சிறப்பு தமிழில் போத் ஓல்டு அண்ட் நியூவில் முக்கியமானது மட்டும். ஓகேவா? ஸோ இதில் மிக முக்கியமான மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, நல்லா தரவு பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஃபார் TNPSC குரூப் ஃபோருக்கு, திரும்ப சொல்கிறேன், குரூப் ஃபோருக்கு மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணுங்க. ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக் எடுத்து ரெஃபர் பண்ணுங்க, அதை வச்சு படிங்க. அண்ட் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இருக்கக்கூடிய நியூ புக்கு. ஓகேவா? இதுல வந்து முக்கியமானது மட்டும் பார்த்தா போதும். இதுல வந்து நல்லா ஃபுல் இதாக பாருங்க. ஓகேவா? இதுதான் தமிழ், அதாவது தமிழ் சப்ஜெக்டுக்கு தேவையான முக்கியமானது. அண்டு மேற்கொண்டு அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மேக்ஸ், அதாவது மென்டல் எபிலிட்டி.
இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மென்டல் எபிலிட்டிக்கு சிலபஸ் மாற்றிருக்காங்க. போத்து ரீசனிங்கும் கொண்டு வந்துட்டாங்க, ஆப்டிடியூடும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், மேக்ஸுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சிருவீங்க, பட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாபிக்ஸ் நிறையா இருக்குது. அந்த என்னென்ன டாபிக்ஸு, எதை முக்கியமாக பார்க்கணும், எதை வந்து ஹைலி இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், எதை ஜஸ்ட் பார்த்துட்டு போகணும் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோ முடிஞ்சோடனே டெஸ்கிரிப்ஷன் தயவு செஞ்சு போய் பாருங்கள். அதில் நம்மளோட டெலிகிராமோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போனீங்கனாலே ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. அதில் ஏ டு செட் எல்லாமே இருக்கும். பாலிட்டியில் என்ன படிக்கணும், ஐஎன்எம்ல என்ன படிக்கணும், ஜாகிரபியில் என்ன படிக்கணும், ஐ மீன் எதை இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், எதை மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், எதை ஜஸ்ட் ரீட் பண்ணணும் அப்படின்ற கண்டென்ட் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். பட் மேக்ஸுக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னோட கருத்துப்படி நான் சார் எனக்கு இது வரைக்கும் நான் வந்து படித்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சார், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் அருகில் இருக்கும் அகாடமிக்கு போய் அட்லீஸ்ட் இந்த மேக்ஸுக்காகவாது போங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மேக்ஸில் நம்மளால தாராளமாக இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு கேள்வி, அதாவது சொலையா அப்படி எடுக்கலாம் மார்க்கை. ஓகே, மற்றது கூட விடுங்க, மற்றதெல்லாம் கலந்து கலந்து இருக்கும். பட் மேக்ஸுன்றது ஒரு வாட்டி நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்து போட்டு போய்க்கிட்டே இருக்கிறது தான். அதனால மேக்ஸுக்கு தயவு செஞ்சு உட்கார்ந்து யாராவது சொல்லித்தரவங்க இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்தாலும் சரி, மேக்ஸுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத வச்சே படிங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட லாஸ்ட் டைம் வந்து இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்டிருந்தாங்க TNPSC குரூப் ஃபோரில். அதில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ கேள்விகள் வந்து புக்கில் இருந்து மட்டுமே வந்தது. அதாவது புக்குனா அப்படியே புக்கில் அச்சடிச்சு கப் கட் காப்பி பேஸ்ட் பண்ணல, கண்டென்ட் வைஸ் அப்படியே கொடுத்துருந்தாங்க, அதே மாடல்ல இருந்தது அது. ஸோ அதனால வந்துட்டு இதுக்கு கொஞ்சம் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இவ்வளோத்தையும் முடிச்சுட்டு லாஸ்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, இதையும் எடுத்து பார்த்தால் இன்னொரு ஏழு மார்க் தானே, ஏதாவது ஒண்ணு சிக்கிறாதா? சிக்குமா சிக்காதா? ஸோ டோட்டலா ஒன் எயிட்டி பிளஸ் கேள்விகளுக்கு ஆன்சர் பண்றது எப்படி அப்படின்ற வீடியோ நம்ம இப்போ கொடுத்துருக்கோம். இன்னும் டீட்டெயில்டு கண்டென்ட்டு திரும்பவும் சொல்றேன், நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட டெலிகிராம் லிங்க்ல இருக்கு. லிங்க்குள்ள போனீங்கனாலே பிடிஎஃப் ஃபைல் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு இந்த குரூப் ஃபோரோ அண்டு இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது திரும்ப சொல்றேன், குரூப் ஃபோரை பற்றி மட்டும்தான்ப்பா பேசுகிறோம். Not for group two, two A, group ஒன்னை பற்றியே இந்த கண்டென்ட் கிடையாது. ஒன்லி ஃபார் குரூப் ஃபோருக்கு என்ன பண்ணணுன்றதை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கோம். ஓகேங்களா?
அண்டு மேற்கொண்டு உங்களுக்கான டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி எல்லா இடத்துலையும் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நம்ம அகாடமி நேம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், VISTA ACADEMY ERODE. நம்ம பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே இருக்குது. உங்களுக்கு நேரடியாக ஒரு கவுன்சிலிங் வேணும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, இந்த குரூப் ஃபோர் நான் அடிச்சே தான் ஆகணும், கன்ஃபார்மாக நான் வேலைக்கு போகணும், என் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக நான் போகணும் அப்படின்ற இருக்கிற மிகப்பெரிய எய்ம் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக வாங்க. ஃப்ரெஷ்ஷாக பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போ நமக்கு ஜாயின் பண்ணுற இங்கே ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்குமே மெட்டீரியல் நாங்கள் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஸ்கூல் புக்ஸ் நம்ம லைப்ரரியிலேயே இருக்குது, அதையும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். எதற்காகனா இவ்வளோ தூரம் ஸ்கூல் புக்ஸை பற்றி பேசிட்டு நாங்களே உங்களுக்கு அதை ப்ரொவைட் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நாங்கள் அதை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அண்டு மேற்கொண்டு நல்ல ஒரு விஷயம் முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, பத்தாவது படிச்சிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு எழுதலாம். பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தாலே இந்த எக்ஸாம் எழுதலாம், மறந்துடாதீங்க. டிகிரி முடித்தவங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது, ஓகேவா? அண்டு குரூப் ஃபோரில் இங்கிலீஷ் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. யாருக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு குரூப் ஃபோரு இங்கிலீஷும் கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் இங்கிலீஷும் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு மட்டும், ஓகேங்களா? ஸோ மேற்கொண்டு தகவல் வேணும்னா VISTA அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. இத்துடன் நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.